இந்திய நாட்டையே அதிர வச்சுக்கிட்டு இருக்க ஒரு சம்பவம் இந்தியால இப்போ நடந்திருக்கு. நியூ டெல்லியில ஒரு ஹுண்டா i20 car ரோட்ல அப்படியே ஸ்லோவா போயிட்டு இருக்கும்போது, ஒரு ரயில்வே ஸ்டேஷன் மெட்ரோ ஸ்டேஷன் கிட்ட போயிட்டு இருக்கும்போது கரெக்டா ரெட் ஃபோர்ட்டுக்கு ஆப்போசிட்ல பிளாஸ்ட் ஆயிருக்கு, வெடிச்சிருக்கு. இது யதார்த்தமா நடந்த ஒரு சம்பவமா இல்ல தீவிரவாதிகளோட சதி செயலா? இந்த கார் யாரோட கார்? இந்த கார் வந்து ஹரியானால ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. எத்தனை பேர் கை மாறி இந்த கார் வந்திருக்கு? அந்த காரை ஓட்டிட்டு போன நபர் யாரு? அந்த நபருக்கும் தீவிரவாத கும்பலுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? எல்லாத்தையுமே இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன நடந்துச்சு அப்படின்னா, நேத்து நவம்பர் 10 இந்த சம்பவம் நடந்தது. திங்கட்கிழமை சாயந்தரம் ஒரு 6:52 மணி அளவுல என்ன நடந்துச்சு அப்படின்னா, நான் சொன்ன ரோட்ல இந்த கார் வந்து ஸ்லோவா போயிட்டு இருக்கும்போது எதிர்பாராத விடமா சடனா வெடிச்சிருக்கு. இப்படி சடனா வெடிச்சதால சுத்தி இருந்த கார்கள் எல்லாமே தீப்பத்தி எரிஞ்சிருச்சு. அதாவது இது ஒரு ஆக்சிடென்ட் அப்படின்னு தான் ஃபர்ஸ்ட் எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஏன் ஆக்சிடென்ட் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னா, ஒரு கார் வந்து பிளாஸ்ட் ஆகுறது ஒரு நார்மலான விஷயம்தான். ஆனா இது வெடிச்ச விதம் வந்து ரொம்பவே மக்களை சந்தேகிக்க கூடிய லெவல்ல இருந்திருக்கு. ஏன்னா ஒரு கார் வெடிச்சா அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படாது. இந்த கார் வெடிச்ச விதமே எந்த மாதிரி இருந்துச்சுன்னா, மிகப்பெரிய ஒரு பாம்பு வந்து பிளாஸ்ட் ஆனா எந்த அளவுக்கு இருந்துச்சோ அந்த அளவுக்கு இருந்துச்சு. கிட்டத்தட்ட 9 பேர்ல இருந்து 12 பேர்கிட்ட இப்ப வந்து இறந்துட்டதா சொல்றாங்க. கிட்டத்தட்ட 20-25 பேருக்கு மேல பயங்கரமா உடம்புல எல்லாம் அடிபட்டு இப்ப ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க. இந்த காரை ஓட்டிட்டு போன நபர் யாரு அப்படின்னா, உமர் முகமது அப்படின்ற ஒரு நபர் தான் வந்து ஓட்டிட்டு போயிட்டு இருந்திருக்காரு. இவர் மேல முன்னாடியே ஏகப்பட்ட வழக்குகள் இருந்திருக்கு. இவரை வந்து அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் விசாரணையில இருந்து சொல்றாங்க. இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கும் போது இவர் வேணும்னே இந்த காரை எடுத்துட்டு போய் பிளாஸ்ட் பண்ணிருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு சம்பவம் வந்து இப்ப போலீஸ் தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, இவருக்கும் இவர் ஓட்டிட்டு வந்த காருக்கும் ஏதாவது லிங்க் இருக்கா அப்படின்னா, இவருக்கும் இந்த காருக்கும் எந்த சம்பந்தமுமே கிடையாது. இந்த காரை ஹரியானால ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. இந்த காரோட ஓனரை இப்ப அரெஸ்ட் பண்ணி விசாரிச்சதுல, இந்த காரை நான் பல வருஷங்களுக்கு முன்னாடியே வித்துட்டேன் அப்படின்னு வந்து போலீஸ் வந்து அவர் வந்து சொல்றாரு, காரோட ஓனர். ஓகே, வித்துட்டேன்னு சொல்றீங்கல்ல, யார்கிட்ட வித்துட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்கள கை காட்டுறாரு, அவங்க இன்னொருத்தவங்களை கை காட்டுறாங்க, அவங்க இன்னொரு ஒரு கார் டீலர் கையை காட்டுறாங்க. இந்த மாதிரியே கிட்டத்தட்ட ஒரு 7-8 பேர்கிட்ட கைமாறி கைமாறி தான் இந்த ஹுண்டாய் i20 car வந்து வந்திருக்கு. இப்ப லாஸ்ட் அந்த கார் யாரோட நேம்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்கு அப்படின்னா, புல்வாமா, காஷ்மீர்ல புல்வாமா அட்டாக் நடந்துச்சுல, அந்த புல்வாமால ஒரு டாக்டர், அந்த டாக்டரோட பேர்ல தான் லாஸ்டா இந்த கார் வந்து ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. அந்த டாக்டருக்கும் பயங்கரவாதிகளுக்கும் ஏகப்பட்ட தொடர்பு இருக்கிறதாகவும் அந்த டாக்டரை கைது பண்ணி விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. அதுல இந்த தகவல்கள் ஃபுல்லாவே வெளியே வந்திருக்கு. சோ மக்களே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன நினைச்சிட்டு இருந்தோம், 6:50க்கு ஒரு கார் வந்து அந்த ரெட் ஃபோர்ட் முன்னாடி போய்கிட்டு இருக்கு, செங்கோட்டை முன்னாடி போயிட்டு இருக்கு. அந்த கார் வந்து வெடிச்சிருச்சு. இதை கேஷுவலா விட்டுருந்தோம்னா மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது அசம்பாவிதம் வந்து இன்னும் நிறைய நடந்திருக்கும். ஆனா போலீஸ் வந்து தீவிர விசாரணை நடத்தி அந்த காருக்குள்ள கருகி போன உடல் வந்து காரை ஓட்டிட்டு வந்தவங்க யாரு, அந்த கார்ல இருந்து வெடிச்சு சிதறின பாகங்களை வச்சு எதனால அந்த கார் வெடிச்சு சிதறிச்சு, நிறைய அம்மோனியம் நைட்ரேட். இந்த அம்மோனியம் நைட்ரேட் அப்படின்றது என்னன்னா இது ஒரு வேதிப்பொருள். இதை வந்து நிறைய வகையான வெடிக்கக்கூடிய பாம்புகள் வந்து செய்யலாம் அப்படின்றதா போலீஸ் வந்து சொல்றாங்க. கிட்டத்தட்ட இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிதான் நிறைய இடத்துல விசாரணை பண்ணி கிட்டத்தட்ட 2900 கிலோ இந்த அம்மோனியம் நைட்ரேட் வந்து கண்டுபிடிச்சு ரெக்கவர் பண்ணியிருக்காங்க போலீஸ். சோ இந்த அளவுக்கு டெல்லியில ரொம்ப வருஷங்களுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. அதுக்கும் இந்த சம்பவம் நார்மலான ஒரு சம்பவம் தான் அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சிட்டு இருக்கக்கூடிய நிலைமையில இது வந்து தீவிரவாதிகளோட ஒரு அட்டாக்கா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி போலீஸ் வந்து இப்ப சந்தேகத்தோட பார்வையில வந்து இப்ப வந்து விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் அந்த முகமது உமர், அந்த காரை ஓட்டிட்டு வந்த டிரைவர், அவர் வந்து இறந்துட்டாரு. அவங்களோட குடும்பத்தை ஃபுல்லாவே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அவங்களோட அம்மால இருந்து சிஸ்டர்ஸ், பிரதர்ஸ், அவங்களோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்தையுமே வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த கார் வந்து யாரோட நேம்ல லாஸ்டா ரெஜிஸ்டர் ஆயிருக்கோ அந்த டாக்டர், நான் சொன்னல, அந்த டாக்டர் வந்து அரெஸ்ட் பண்ணி விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. இந்த காரோட ஃபர்ஸ்ட் ஓனர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள நடத்தி விசாரணை நடத்திருக்காங்க. ஆனா இந்த கார் வந்து கிட்டத்தட்ட ஒரு 7-8 பேர்கிட்ட வந்து டிராவல் ஆகி போயிருக்கு. ஆனா இடையில ஒரு கார் டீலர்கிட்ட இருந்ததா மிகப்பெரிய பெரிய மாற்றங்கள்லாம் ஏற்பட்டு வித்தியாசமான முறையில கைமாறி இருக்கு. அதையும் இப்ப போலீஸ் வந்து தீவிரமா விசாரணை வந்து நடத்திட்டு இருக்காங்க. சோ கைஸ், இதுதான் டெல்லியில நடந்த சம்பவம். நடந்ததுல கிட்டத்தட்ட 10 பேர்கிட்ட உயிரிழந்துட்டாங்க, 20-25 பேர் காயமடைஞ்சிட்டாங்க. இந்த அட்டாக்குக்கும் புல்வாமா அட்டாக்குக்கும் ஏதோ லிங்க் இருக்கிற மாதிரி இடையில ஊடகங்கள் வந்து போலீஸ் விசாரணையில கொஞ்சம் கொஞ்சமா சொல்லிட்டு இருக்காங்க. சோ இதை பத்தி இன்னும் கொஞ்சம் நிறைய விஷயங்கள் வெளியே வந்தா நான் அதை உங்க முன்னாடி சீக்கிரமாவே அப்டேட் பண்றேன். அது வரை இந்த சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் தான் தீரன். நான் ஒரு சூப்பரான வீடியோ வந்து பார்க்குறேன். டாடா, பை பை. சரி.